வசையென்ப வசை + என்ப. வையத்தார்க்கெல்லாம் வையத்தார்க்கு + எல்லாம். வன்பயன் வன்மை + பயன். வசையொழிய வசை + ஒழிய. காக்கினன் காக்கின் + என் காக்கினன் காக்கின் + என். இல்லதனில் இல் + அதனில். இனமென்னும் இனம் + என்னும். நிலத்தறைந்தான் நிலத்தறைந்தான் நிலத்து + அறைந்தான். இணரெரி இணர் + எரி. தோய்வன்ன தோய்வு + அன்ன தோய்வன்ன. உள்ளியதெல்லாம் உள்ளியது + எல்லாம். உடனெய்தும் உடன் + எய்தும். இறந்தாரனைய இறந்தார் + அனைய. இலரெனினும் இலர் + எனினும். ஒட்டலரிது ஒட்டல் + அரிது. சிறுபடை சிறுமை + படை. உடையதுடையோ உடையது + உடையரோ.